Thangalaan திரைப்படத்தை வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. ப ரஞ்சித் இயக்கத்தில் நடிகர் விக்ரம் நடித்துள்ள Thangalaan திரைப்படம் நாளை திரைக்கு வருகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைக்கிறார். செந்தில்குட்டி, Thangalaan படத்தை வெளியிட தடையில்லை என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னையைச் சேர்ந்த அர்ஜுன் லால் சுந்தர்தாஸ் என்பவர் பலரிடம் வந்து பணத்தை பெற்று அதை பட தயாரிப்பாளர் உள்ளிட்ட பலருக்கு வந்து கடனாக கொடுத்திருந்தார். இதில் வந்து நிதி இழப்பு ஏற்பட அவர் திவாலானவராக அறிவிக்கப்பட்ட நிலையில் திடீரென அவர் வந்து காலமானார். இதையடுத்து அவருடைய சொத்துக்களை சென்னை உயர்நீதிமன்ற கட்டுப்பாட்டில் உள்ள சொத்தாட்சியர் வந்து நிர்வகித்து வருவதோடு அர்ஜுன் லால் சுந்தர்தாஸிடம் கடன் வாங்கியவரிடமிருந்து அந்த தொகையை வசூலித்து நடவடிக்கை எடுத்து வருகிறார். அந்த வகையில் அர்ஜுன் லால் சுந்தர்தாஸிடம் ஸ்டுடியோ கிரீன் படத்தயாரிப்பு நிறுவனத்தின் உரிமையாளர் ஞானவேல் ராஜா கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பத்து பத்து கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தார். அந்த தொகையை வட்டியுடன் திருப்பி கேட்டு சொத்தாட்சியர் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்குல தான் வந்து ஒரு கோடி ரூபாயை செலுத்த வேண்டும், ஒரு கோடி ரூபாயை செலுத்திவிட்டு Thangalaan படத்தை வந்து வெளியிடலாம் என்பது ஞானவேல் ராஜாவுக்கு வந்து ஒரு உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆகஸ்ட் பதினாலாம் தேதிக்குள் ஒரு கோடி ரூபாயை டெபாசிட் செய்ய வேண்டும் இந்த வழக்கில் என்ற ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து இந்த இந்த வழக்கானது இன்று மீண்டும் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது வந்து ஞானவேல் தரப்பில் வந்து ஒரு கோடி ரூபாய் வந்து ஏற்கனவே நீதிமன்றத்தில் செலுத்தியிருப்பதாக அதற்கான இதுவும் வந்து காண்பிக்கப்பட்டது. இதை இதையடுத்து இந்த பணம் டெபாசிட் செய்யப்பட்டதால் படத்தை வெளியிடுவதற்கான அனுமதியை வழங்கி நீதிபதி வந்து உத்தரவிட்டிருக்கிறார். இதையடுத்து இந்த Thangalaan படத்தை வெளியிடுவதற்கான எந்த தடையும் இல்லை என்ற அந்த உத்தரவு மூலமாக உறுதியாகிறது.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.